விஷ்வ இந்து பரிஷத் சார்பாக திருவள்ளூர் மாவட்டம் அமைப்பு நடத்தும் ஆயிரத்தி எட்டு விஜயமகா மந்திரமுடன் ஸ்ரீ ராம நாமினி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரம் நகரத்தில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வைத்திய வீர ராகவர் ஆலயத்தில் உள்ள தேரடி மண்டபத்தில் விஸ்வ இந்து பரிஷத்தின் மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ ராம நவமி உற்சவ பெருவிழா பஜனை மற்றும் பஜனையுடன் கூடிய ஆயிரம் ஜெய் ஸ்ரீராம் மகா மந்திரம் சொல்லப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சி, பரதநாட்டியம், குழந்தைகள் ராமர், சீதை, கிருஷ்ணர், பெருமாள், நரசிம்மர் போன்ற கடவுள்களில் வேடம் அணிந்து இந்த கலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பென்சில், பேனா, நோட்டு புத்தகம், பேக் போன்ற பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் திருவள்ளூர் மாவட்டம் நகரம் ஒன்றியம் நிர்வாகிகள், பிரதிநிதிகள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று ராம மந்திரத்தை சொல்லி சாமி தரிசனம் செய்து விழாவினை சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சி இறுதியில் சுண்டல், வெண்பொங்கல் பிரசாதம் வழங்கப்பட்டது.
జగదగ జగదిగ జగనందం యమునా తడాగ తుంగ తరంగం హిమగరశ్మిని తరమిత.
கொள்ள வேண்டும் என்று அஞ்சு நாட்கள் ஓய்வு ஓய்வு இருந்தது. ராமருக்கும் ராவணனுக்கும் மத்தியில் முதல் ஒரு மூன்று நாட்கள் போர், பிறகு பதினெட்டு நாட்கள் போர். பதினெட்டு நாட்கள் இருக்கின்ற பொழுது தேவேந்திரன் தன்னுடைய ரத
அதெல்லாம் வந்துச்சுப்பா எப்பயும்.
நான் சொன்னா ஐம்பது பேர் வந்து யாருக்கு சொல்லுங்க என்னது?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
Krishna Hare Krishna Krishna Krishna
Krishna Krishna Krishna Hare Hare.
Jai Jai Sriram.
Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna Krishna
Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Krishna Krishna.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna
Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama.
தெரியாது உருவத்தை.